கத்தாரில் இலங்கை முஸ்லிம் சமூக அமைப்பு F S M ஏயின் வருடாந்த இஃப்தார் நிகழ்வு.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
கத்தாரில் உள்ள இலங்கை முஸ்லிம் சமூக அமைப்புகளின் சம்மேளனம் F S M A ஏற்பாடு செய்த வருடாந்த இஃப்தார் நிகழ்வு நேற்று ஸ்டெஃபர்ட் ஸ்ரீலங்கன் பாடசாலையில் நடைபெற்றது. அமைப்பின் தலைவர் ரினோஸ் சாலிஹின் அவர்களின் தலைமையில் சிறப்பாக நடைபெற்ற இந்நிகழ்வின் பிரதம அதிதியாக கத்தார் நாட்டுக்கான இலங்கை தூதுவர் ரோஷன் சித்தாரா கான் கலந்து சிறப்பித்தார். இஃப்தார் நிகழ்வில் இலங்கை வாழ் சமூக அமைப்புகளின் தலைவர்கள், பிரதிநிதிகள், சமூக செயற்பாட்டாளர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டதுடன் ஸ்கை தமிழ் ஊடக அனுசரணை வழங்கியமை குறிப்பிடத்தக்கது.
Strengthen community participation, facilitate, facilitating network among Sri Lankan Muslim organizations with professionals and institutions in Qatar, hosting major events such as the two Eid prayers, Iftar gatherings, and meetings with diplomatic and community leaders. I also understand that the F S M A has been responsible for providing humanitarian aid and disaster relief for Sri Lanka in the past, and has also carried out reconstruction efforts after natural disasters. Your services are well appreciated. Tonight's iftar is not merely a breaking of the fast. It is a symbol of togetherness and solidarity that defines us as a community. It is a testament to our shared commitment to supporting one another, promoting interfaith harmony, and upholding the rich values of our heritage. As an umbrella organization that is committed to uniting Sri Lankan Muslim community in Qatar, I wish to congratulate the President, office bearers, and the F S M A team for their dedication in serving both Sri Lanka and Qatar. May Almighty Allah bless this gathering in this holy month of Ramadan, forgive our transgressions, and accept our good deeds. Ameen, and Ramadan Kareem to all.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. வருடாந்த எஃப்எஸ்எம்இனுடைய இஃப்தாருக்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் எனது சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எஃப்எஸ்எம்ஏ எனும் அமைப்பானது ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு நவம்பர் மாதம் அமைப்புகளின் ஒன்றிய ஒன்றியமாக ஒரு ஒரு குடையின் கீழ் முஸ்லீம் அமைப்புகள் எல்லா அமைப்புகளையும் ஒரு குடையின் கீழ் கொண்டு வர வேண்டும் என்ற அடிப்படையில் உருவாக்கப்பட்ட அமைப்பாகும். இந்த அமைப்பு கடந்த பத்து வருடங்களாக வந்து இலங்கையிலும் அதே நேரத்தில் கத்தாரில் முஸ்லீம் சமூகத்துக்கு பல்வேறு தலைமைத்துவங்களை செய்து கொண்டிருக்கின்றது. லீடர்ஸ் எல்லோரையும் சேர்த்த மாதிரியான ஒரு இஃப்தார் நிகழ்வை நாங்கள் இன்று செய்தோம். அல்ஹம்துலில்லாஹ், கிட்டத்தட்ட நானூறு அமைப்புகளுடைய தலைவர்கள், செயலாளர்கள் பங்கு பற்றியிருந்தார்கள். அமைப்பு அமைப்பு அமைப்பின் சார்பாக வந்தவர்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றியையும் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். எஃப்எஸ்எம்இனுடைய ஒர்க்கிங் கமிட்டி உறுப்பினர்கள், அதே போல் வாலண்டியர்ஸ் எல்லோருக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், நிகழ்வு மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. அதே போல் இந்த நிகழ்வை வந்து முழுமையாக ஒளிப்பதிவு செய்த, டெலிகாஸ்ட் பண்ணி எங்களுடைய நிறுவனமாகிய ஸ்கை தமிழ் அவர்களுக்கும் அவர்களுடைய நிர்வாக உத்தியோகத்தர்கள், அதனுடைய உரிமையாளர்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் எங்களுடைய நன்றியை எஃப்எஸ்எம்ஏ சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இது போன்று பல செய்திகளை தெரிந்து கொள்ள நமது ஸ்கை தமிழ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.